Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழன் தன்னுடைய காதலை நிலா கிட்ட எப்படியாவது சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. நிலா வந்துட்டு சேரன் கிட்ட, அண்ணா நான் வாடகைக்கு வீடு பார்த்துட்டேன், நாளைக்கு அந்த வீட்டுக்கு நான் போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லும்போது சேரன் இதை கேட்டதும் ரொம்ப அதிர்ச்சி ஆறாரு. சோழனால இதை ஏத்துக்கிறவே முடியல. சோழன் சேரனை பாக்குறாரு. சேரன் சோழனை பார்க்கவும், என்னன்னா வீடு வாடகைக்கு பார்த்துட்டேன், நாளைக்கு இந்த வீட்டுக்கு போப் போறேன்னு சொல்றேன், எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கும்போது, என்னப்பா ஏன்பா இப்படி திடீர்னு முடிவெடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், இல்லன்னா என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை வருது, அதுதான் எனக்கு முக்கிய காரணமே. இன்னொன்னு நான் உங்ககிட்ட நேத்தே கேட்டேன், உங்க அப்பா தான் உங்க அம்மாவை கொன்னதா அப்படின்னு கேட்டேன். இன்னொன்னு இந்த வீட்டுல எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் உங்க அப்பாவை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு பயமா இருக்கு. உங்க அப்பா தான் உங்க அம்மாவை கொன்னாரா அப்படின்னு கேட்டா உங்களுக்கும் தெரியலன்னு சொல்றீங்க, வீட்டுல யாருமே தெரியலன்னு தான் சொல்றாங்க, அதை பத்தி எதுவுமே எனக்கு தெரியல. இப்படி எந்த ரீசனுமே தெரியாம ஒரு கொலை பண்ணவர் வீட்டுல இருக்கும்போது எப்படின்னா என்னால பயம் இல்லாம இருக்க முடியும்? அதனாலதான் நேத்து பேப்பர்ல ஒரு ஆடு பார்த்தேன், அதுல பார்த்ததுனாலதான் வீடு வாடகைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போய் கேட்டு பார்த்தேன், அவங்களும் இருக்குன்னு சொன்னாங்க. டோக்கன் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேனா, நாளைக்கு தான் அந்த வீட்டுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லும்போது, ஏன்பா ஏன் இப்படி திடீர்னு முடிவு, நீ அங்க போய் தனியா எப்படிப்பா இருப்ப, அதுவும் சென்னையில ஒரு தனியா வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்ப்பா, வேணாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லும்போது, இல்லனா இது நான் யோசிச்சு எடுத்த முடிவுதான், ஒரு ஹாஸ்டல்ல போய் தங்கணும் ட்ரை பண்ணேன், ஆனா அது முடியல, அதுக்கு வந்துட்டு ஐடி ப்ரூஃப் எல்லாம் வேணும், அந்த ப்ரூஃப் எல்லாம் என்கிட்ட இல்ல, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு யோசனை நேத்து தான் தோணுச்சு, நல்லா யோசிச்சு பார்த்தேன், சரின்னு சொல்லிட்டு அதான் டோக்கன் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன், நாளைக்கு அந்த வீட்டுக்கு போறேனா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லும்போது, ஏங்க என் மேலதானங்க உங்களுக்கு கோவம், நீங்க என்கிட்ட பேசாம கூட இருங்க, அதுக்காண்டி இப்படியெல்லாம் வீட்டுல இருந்தெல்லாம் போகாதீங்க, அதுவும் தனியாலாம் வாடகை வீட்டுலலாம் உங்களால எப்படிங்க இருக்க முடியும், சாப்பாடுக்கு என்ன பண்ணுவீங்க, மத்த செலவெல்லாம் இருக்கு, வீட்டுல எந்த பாத்திரம் எதுவுமே இருக்காது, எப்படிங்க என்னங்க ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி சோழன் பேசும்போது, போதுங்க நான் உங்ககிட்ட எதுவுமே பேசல, என்னைய பாத்துக்கிற எனக்கு தெரியும், நான் உங்ககிட்ட எதுவும் கேட்க போறதும் கிடையாது, என்னை பாத்துக்கிற எனக்கு தெரியும், என்கிட்ட கையில கொஞ்சம் காசு இருக்கு, அதை வச்சு நான் தேவைன்றதை நான் வாங்கிக்கிறேன், என்ன நான் பாத்துக்கிறேன், நாளைக்கு அந்த வீட்டுக்கு போனதுமே நான் பேப்பர்ல ஆடெல்லாம் பார்த்து ஒவ்வொரு கம்பெனியா ஏறி இறங்கி என்னுடைய குவாலிஃபிகேஷனை வச்சு எப்படியாவது என் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலனாலும் ஏதோ என்னுடைய வருமானத்துக்கு ஏதோ என் அன்றாட பொழப்புக்காவது நான் வேலை தேடிக்கிறேங்க, நீங்க எனக்காக எந்த உதவியும் பண்ண வேணாம், இதுவரை எனக்கு நீங்க பண்ண உதவிக்கெல்லாம் ரொம்ப பெரிய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நிலா கையெடுத்து கும்பிடவும், என்னப்பா ஏன்பா அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வேகமா பார்த்தா சோழன் உள்ள போறாரு. இங்க சேரனும் பின்னாடியே வந்துட்டு ஏ சோழா சோழா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரனும் பின்னாடி போகவும் அங்க நடேசன் உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு.
எல்லாம் உங்களாலதான் உங்களாலதான் வந்துச்சு, இப்போ உங்களாலதான் என் வாழ்க்கையே வீணா போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பிடிச்சு கத்தவும், ஏண்டா நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்க எங்க அம்மாவை கொன்னது மட்டும் இல்லாம இன்னொருத்தவங்களை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க, அவங்களாவது இந்த வீட்டுல இருந்திருந்தாவது இப்ப நிலா வீட்டுல இருந்திருப்பா, இப்ப அவங்களும் இல்லாம அவங்கள என்ன பண்ணீங்களோ தெரியல, அவங்களும் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க. வெளியில இருக்கிற எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த வீடு பொண்ணுங்க தங்காத வீடாவே தான் ஆக போகுது, இப்ப நிலாவும் போக போறா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கத்தி பேசவும் இதை கேட்டது நடேசன், எனது மருமக வீட்டை விட்டு போப் போறாளா, ஏன் எதுக்கு போப் போறா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், ஏன் எதுக்கெல்லாம் கேட்காதீங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க மட்டும், உங்களாலதான் நிலா வீட்டை விட்டே போக போறா நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
தான்.